எட்டாம் வகுப்பு கோடிட்ட இடம். கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் சுண்ண எழுத்துக்கள் என அழைக்கப்பட்டன. எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கை நுட்பம். புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுகொம்பு போன்றது. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் தலையாயது காவிய இன்பமாகும். மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் சேலம். சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் சின்னாளப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. பின்னலாடை நகரமாக திருப்பூர் விளங்குகிறது. புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் புத்தரும் அவரின் தர்மமும். அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் லண்டன் சென்றார். காட்டின் பலத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு புலி. யானை கூட்டத்திற்கு ஒரு பெண் யானைதான் தலைமை தாங்கும். கரடிகளை தேனீக்களிடமிருந்து காப்பது அதன் அடர்ந்த முடிகள். கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர அணிகள் தொகுதிகள் என அழைக்கப்பட்டன. கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது நங்கூரம். இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் கண்ணடை என குறிக்கப்படும். கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படும் துணி ஓவியம். மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் செப்பேடுகளில் மீது பொறித்து பாதுகாத்தனர். ஆறாம் வகுப்பு கோடிட்டிடம். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆற்றிக்காலா. பறவைகள் வலசை போவதை பற்றிய பாடிய தமிழ் புலவர் சக்தி முத்தப்புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று இனப்பெருக்கம். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடிக்கப்பட்டவை எந்திரங்கள். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் தி ப்ளூ. சோஃபியோ ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. இப்போது நம்ம 6th to 8th கோடிட்டிடம் அனைத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், பார்க்கலாம்.